அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளை ஈர்த்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். தாழ்வு எல்லாம் தவிர்த்து சகமிசை அழியா வாழ்வு எனக்கு அளித்த வளர் ஒளி மணியே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். இழிவை தரக்கூடிய கேவலமான செயல்கள் அனைத்தையும் போக்கி இவ்வுலகத்திலே என்றும் வாழுகின்ற மரணமில்லாத அழியா வாழ்வை எனக்கு அளித்த வளர் ஒளி மணியே என்று பேராசிரியர் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அகவல் வரி உரை விளக்கம். தாழ்வு எல்லாம் தவிர்த்து சகமிசை அழியா வாழ்வு எனக்கு அளித்த வளர் ஒளி மணியே என்ற அகவல் வரி 1307, 1308 அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய அற்புதமான மெய்ஞான விளக்கம். ஒன்பதாக நம் அருட்பெரும் ஜோதியே வளர் ஒளி மணி என வழுத்தப்படுகின்றது. வளர் ஒளி மணியாவது நித்திய நிறைவோடு குன்றாது ஒளிரும் தீபச் சுடர் போன்ற தெய்வ மணியாகும். தெய்வ அருள் ஒளியே இப்படித்தான் அகண்ட வெளி முற்றும் நிரம்பி மங்குதல் மறைதல் இல்லாது தன் ஒளி கதிர்களை சதா பரப்பிக்கொண்டே இருக்கின்றதாம். அவ்வொளி கதிர் வீச்சை ஐந்தா பிரபஞ்சம் எல்லாமாய் காரியப்பட்டு கொண்டு இருக்கின்றதா. இவ்வொளி பரவலால் ஆன்மாவை சூழ தேகங்கள் உருவாக்கி வளர்வதும் நீக்கி அழிந்து போவதுமாய் இருக்கின்றது வாம். ஒருவன் இவ்வுலகிலே தேகப்பற்று நீங்காது கீழான புலனிச்சை வாழ்விலே உழன்று கொண்டிருக்கும் வரையும் பலவேறு அவயத்தைகள் அடைந்தும் மேலும் மேலும் பிறவிகள் வருவதும் போவதுமாயிருக்கும். இப்படி சக மிசை தோன்றுவதும் அழிவதுமாயிருக்கும் தொல்லையை தவிர்த்து கொள்வோருக்கு உள் விளங்குகின்ற அருள் சேர் வாழ்வு ஏற்பட வேண்டும். அருள் உணர்வால் வருவதுதான் உண்மையான இன்பம். அக அருள் ஒளி என்றும் ஒளி வீசிக்கொண்டே இருத்தலின் இந்த நிலையை அனுபவபூர்வமாக பெற்று கொள்கிறவன் கூட எப்போதும் விளங்கி கொண்டிருப்பது இயற்கையாம். இத்தோடு இவ் அனுபவ சகல நன்மைகளையும் பெற்று என்றும் எவ்வகையிலும் தாழ்வுறாமலும் அழிந்து படாமலும் விளங்கி கொண்டா இருக்கிறான். இப்படியான உயிர் சிறப்புடைய வாழ்வு நம் வள்ளலுக்கு அருளிய அருட்பெரும் ஜோதியை வளர் ஒளி மணியே என்கிறார். தாழ்வெல்லாம் தவிர்த்து சக மிசை அழியா வாழ்வு எனக்கு அளித்தது என்கிறார் நம்மளுடைய வள்ளல் பெருமான் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி. இந்த பாடல் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி, இழிவான இழிவை தரக்கூடிய கேவலமான செயல்களை எல்லாம் அனைத்தையும் போக்கி இவ்வுலகத்திலே என்றும் வாழுகின்ற மரணமில்லா அழியா வாழ்வை எனக்கு அளித்த வளர் ஒளி மணியேன்னு பேராசிரியர் சொல்லக்கூடிய இந்த கருத்து உண்மையான கருத்து. மனிதனுடைய வாழ்க்கையிலே எப்படி அவன் வாழுகிறான், எப்படி அவன் வாழ்க்கை பயணம் போகிறது, வாழுகிற காலத்தில் எப்படியெல்லாம் அவன் நடந்து கொள்கிறான், அவன் எந்த நிலைக்கு சென்றால் உண்மையான நிலையை அடைய முடியும் என்கிற செய்தியை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அகவல் வரி பாடல். மாறாக நம்ம என்ன பண்ணுறோம்? புலன் வழியிலே புகழ் இன்பத்திலே தன்னைத்தானே ஒரு புகழ்ந்து கொள்வது, போற்றிக் கொள்வது. ஊரார் புகழ்கின்ற புகழ்தான் உண்மையான புகழ். ஆனால் நானே ஒரு 10 பேரை வச்சுக்கிட்டு அண்ணன் இப்படி, அண்ணன் இப்படி, அண்ணன் இப்படின்னு சொல்லி திரியிறக்கூடிய அரசியல் கூட்ட கோமாளிகள் மாதிரி நம்ம வாழக்கூடாது. உண்மையை உணர்ந்து நல்லதை செய்யக்கூடிய அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் அந்த ஒளி பிரகாசிக்குது, அது மாதிரி நம்ம பிரகாசிக்கணும். அப்படி நம்ம பிரகாசிக்கும் போது தான் உண்மையான நம்ம கூட ஒரு கிடைக்கும். அப்போ அந்த உண்மையான நாணத்தை பெறக்கூடிய நிலையில் வள்ளல் பெருமான் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி. அதனால தான் ஒரு பாடலில் சொல்லுவார், வானத்தின் மீது மயிலாடக் கண்டேன் மயில் குயில் ஆச்சதடி அக்கச்சி மயில் குயில் ஆச்சதடி. துள்ளலை விட்டு தொடங்கினேன் மன்றாடும் வள்ளலை கண்டேனடி அக்கச்சி வள்ளலை கண்டேனடி. ஜாதி சமய சழக்கை விட்டேன் அருள் ஜோதியை கண்டேனடி அக்கச்சி ஜோதியை கண்டேனடி. பொய்யை ஒழித்து புறப்பட்டேன் மன்றாடும் ஐயரை கண்டேனடி அக்கச்சி ஐயரை கண்டேனடி. ஆகவே ஏக இறைவனை ஒருவன் காணுகின்ற போது அவன் பாட நேசிக்கக்கூடிய அவன் வாழக்கூடிய நெறிமுறைகளை பொறுத்து தான் அவனுக்கு உயர் புகழும் உச்ச புகழும் கிடைக்கும். இதெல்லாம் மாயையினுடைய வெளிப்பாடு. இது வாழ்க்கை அல்ல. எப்போ வாழ்க்கை? இப்போ நீ அவனுக்கு சொல்லிப்பார், தம்பி இப்போ பண்ணுறதெல்லாம் தப்புடா, இது உன் வாழ்க்கை இல்லைடா, உன்னை எங்கேயாவது ஒரு துர்மரணத்துக்கு இட்டு செல்லுமடா, உனக்கு 2 குழந்தைகள் இருக்குது, 3 குழந்தைகள் இருக்குது, 4 குழந்தைகள் இருக்குது என்று நீ வாழ்க்கை வாழ்வதற்கு முயற்சி பண்ணுடா. இல்லை என் பின்னாடி 10 கார் வரும், எனக்கு இருக்கும், நான் தான் கிங்கு, நான் தான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு திரியவர்களையெல்லாம் நம்ம என்ன சொல்ல முடியும்? ஒன்றும் சொல்ல முடியாது. அனுபவப்பட்டே திரிந்து கொள்ள வேண்டும் தான். இப்போ சொன்னேன்னா என்ன நினைப்பான்? உன்னை சுடு சொற்களால் வறுத்தெடுப்பான். அப்போ அனுபவப்பட்டு தான் தெரிஞ்சிக்க முடியாத. கண்ணதாசன் சொல்லிட்டார் இல்லையா, மானங்கட்டவன் தான் ஊருக்கு பெரிய மனுஷன். ஒரு விஷயத்தை அவன் தவறு என்று எண்ணாத போது அதனால் ஏற்படக்கூடிய அனுபவத்தின் விளைவு தான் அவனுக்கு ஒரு பாடத்தை புகட்டும். அப்போ அவன் செய்த வாழ்க்கையெல்லாம் நகைப்புக்கு உரியதாக, இவ்வளோ நாள் நம்ம இப்படி பண்ணிட்டோமே, திருப்பி நல்ல நிலைக்கு வரணும். எல்லாமே தான் உலகத்தில் மகான்கள், ஞானிகள், யோகிகள் எல்லாமே தவறுகளை செய்து திருந்தி வாழ்ந்தவர்கள் தான். அதில் வள்ளலார் மட்டும்தான் கருவிலே திருவுடையான் என்கிற நல்ல குழந்தையை பிறந்து இந்த மனித சமுதாயத்துக்கு நல்ல செய்திகளை சொல்லிவிட்டு இன்றளவும் அவர் அகஜோதியாக இருந்து மரணமில்லா பெருவாழ்வை நாமெல்லாம் அடைய பொருட்டு வளர் ஒளி மணியாக விளங்கி கொண்டிருக்கிறார் என்பது உண்மை சத்தியம் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்து எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவை துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக என்று வள்ளல் பெருமான் திருவடி பாதம் தொட்டு வணங்கி இந்த மண்ணிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், ஜீவமுக்தருடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.